அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நாளானது அவ்வளவு சிறப்பானதாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும், ஏராளமான பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி 7 நாட்களுக்குள்ளே வந்து நடக்கும். சரி, இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 நாட்களாக இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து தான் நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி 777 சேர்க்கை வந்து இருக்குது. அதாவது 777 அப்படிங்கிற எண்ணுக்குண்டான சேர்க்கை. அந்த எண்ணானது இந்த தேதியில் வருது. மேலும் ஜூலை மாதம்ங்கிறது 7வது மாதம், இந்த மாதத்தில் வருது. மேலும் இந்த வருஷமானது 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையில் வருது. இப்படி நேர்கோட்டில் 777 அப்படிங்கிற எண் வருது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நாம் தேவதை நாள், தேவதை வசிய நாள், மிராக்கல் டே, மேஜிக்கல் டேன்னு எதுவாக வேணாலும் நம்ம வந்துட்டு சொல்லிக்கலாம். ஏன்னா அற்புதம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக வேலை செய்யுங்க. அதனால் நாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதாவது கேட்டோம் அப்படிங்கும்போது அது எண்ணி 7 நாட்களுக்குள்ளே நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தெல்லாம் சொல்லியிருந்தேன். அதன்படி நீங்கள் இன்றைக்கி குளிக்கல அப்படின்னா இப்போ கூட ஒன்றும் நமக்கு டைம் வந்து போகலை, 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது. தண்ணீர் அது போல் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பு. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா பணவரவையும் அதிகப்படுத்தி தரும். பணம் தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குது, அது எனக்கு 7 நாளைக்குள்ளே நிறைவேறணும்னு நினச்சிங்கன்னா அது நிறைவேறுவதற்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இப்போ ஒரு வேளை அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கூட தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எத்தனை மணி வரைக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு கேட்டிங்கன்னா இரவு 12 மணி வரைக்கும் நமக்கு இந்த 777 போர்ட்டல் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் 11 மணி 59 நிமிஷத்துக்குள்ளார எப்போ செஞ்சீங்கன்னாலும் ஓகே தான். சரி, இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு சின்னதாக ஒரு டம்ளர் வந்து தேவைப்படுது. இது வந்து கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், பீங்கான் பிளாஸ்டிக்குன்னு ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. தண்ணீர் நிரம்ப இருக்கிறது நல்லது. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையை கூட பிடிச்சிக்கலாம். இது வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு பணம் வந்து சேரணும், பணத்துக்காக தான் இந்த மெத்தடு செய்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு சில்லறை காசு எடுத்துக்கோங்க. 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி ஏதாவது ஒரு காசு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு பணமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கடவுள் புண்ணியத்தில் நிறைவாக இருக்குது, வேறு ஒரு கோரிக்கை இருக்குது, அது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காசு எடுத்துக்க வேண்டாம். வெறும் 7 அரிசியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த அரிசி அப்படிங்கிறது நினச்ச காரியத்தை நடத்தி தரதோட மட்டும் இல்லாமல் பண வரவையும் வந்து அதிகப்படுத்தி தரும். அதனால தான் இப்போ கூட இந்த பரிகாரத்துக்கு நான் இந்த 7 அரிசியை வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இதுக்கு முந்தைய பதிவுலேயும் வந்து நான் சொல்லியிருந்தேன். இந்த பதிவும் வந்து நமக்கு இதே தான் வந்து தேவைப்படுது, அதனால தான் எடுத்துக்கிறோம். முனை உடையாத அரிசியை எடுத்துக்கோங்க. பச்சரிசியாக இருக்கலாம், ரேஷன் அரிசியாக இருக்கலாம், பாஸ்மதி அரிசியாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி 7ங்கிற எண் அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதுனால தான் நம்ம 7 அரிசியை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் இது சந்திரனுக்கு உரிய தானியமாக இருக்கிறதுனாலையும் நம்ம எடுத்துக்கிறோம். இன்னொரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னா இந்த 7 அரிசி கூட ஏதாவது ஒரு காசு எடுத்துக்கணும். எனக்கு பணம்லாம் தேவையில்லை, விருப்பங்கள் மட்டும் நிறைவேறினா போதும்னா வெறும் அரிசியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டிங்கன்னா மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதன் பிறகு நம்ம என்ன கேட்குறோமோ அதை தெளிவாக வந்து இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்க முடியும். சரி, அடுத்து உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் அந்த சூட்டை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இந்த 7 அரிசியை வச்சுக்கோங்க. இது கூட பணம் சேரணும்னு நினைக்கிறவங்க சில்லறை காசு ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசிக்கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதி கொண்டு போய் என்ன கோரிக்கை நிறைவேறணுங்கிறதுக்காக நீங்கள் இதை சொல்கிறீங்களோ அதை அப்படியே போயிட்டு நடந்துட்ட மாதிரி சொல்லுங்கள். இப்போ வந்து பணம் தான் உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது இப்போ ஒரு 7 லட்சம் பணம் தான் நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து 7 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you 777 அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், 7 நாளைக்குள்ளே கிடைச்சாதான் எனக்கு வந்து ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, thank you 777 இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அவசியமாக thank you அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எப்போதுமே நாம் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நன்றி அல்லது தேங்க்யூங்கிறத வெளிப்படுத்தும் போது தான் இவங்க முன்கூட்டியே நம்மளை நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே அதை வந்து நிறைவேற்றி தரும். இப்போது என்ன கோரிக்கையோ அது நடந்துட்ட மாதிரி சொல்லி தேங்க்யூன்னு சொல்லி இந்த 777 வந்துட்டு நீங்கள் சொல்லணும். 777 அப்படின்னு வந்துட்டு சொல்லணும். அதன் பிறகு அது நடந்துட்ட மாதிரி அப்படியே ஒரு நிமிஷம் உங்கள் மனசில் கற்பனையும் பண்ணுங்கள். உங்கள் கையில் 7 லட்சம் பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடச்சிட்ட மாதிரியும், 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகிட்ட மாதிரியும் இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு நம்ம முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணீருக்குள்ளே இந்த காசையும் 7 அரிசியும் வந்துட்டு போட்டுருங்க. இப்போ இதை உங்கள் பெட்ரூமில் ஏதாவது ஒரு இடத்துல சேஃபாக வந்து வச்சுருங்க. பெட்ரூமுன்ட்டு இல்லை, எங்கே வேணாலும் நம்ம வைக்கலாம்.
ஆனால் கொஞ்சம் சிந்தாத மாதிரி, யாரும் தட்டி விடாத மாதிரி பார்த்து வச்சிடணும். இதை வந்து நீங்கள் மூடி வைக்க தேவையில்லை, திறந்தே வந்து இருக்கட்டும். இப்போ நாளை காலையில் எழுந்ததும் ஞாபகமாக இந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்ச இந்த காசை எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இந்த அரிசி இருக்கு இல்லையா, இது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இந்த அரிசி இந்த தண்ணி ரெண்டையுமே வீட்டுக்கு வெளியில் ஏதாவது மரம் செடி கொடி இருந்துச்சுன்னா அதுக்கு அடியில் வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவுதான் பரிகாரம். கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் உங்களுடைய விருப்பங்களை கண்டிப்பாக 7 நாட்களுக்குள்ளே நடத்தி தந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.